அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நாம் ஒரு பெரிய யுத்தத்தின் விளிம்பில் இருக்கிறோம். ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான மோதல் உலகின் கவனத்தை ஈர்த்துள்ளது. ஆனால் இதற்கிடையில் ஒரு எதிர்பாராத நாடு ஈரானுக்கு ஆதரவாக வந்துள்ளது. அந்த நாடு எது? இது ஏன் இஸ்ரேலையும் அதன் மேற்கத்திய கூட்டணி நாடுகளையும் பயமுறுத்துகிறது? நாம் இன்று பேசுவது ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான யுத்தம் பற்றியது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் சமூக ஊடகங்களில் ஈரான் சரணடைய வேண்டும் என்று கோருகிறார். அவர் ஈரானின் உச்ச தலைவர் ஆயத்துல்லா காமனியை கொலை செய்யப்போவதாக மிரட்டுகிறார். ஆனால் இந்த யுத்தத்தை தூண்டிய இஸ்ரேலின் செயல்கள் பற்றி அவர் எதுவும் பேசவில்லை. இஸ்ரேலுக்கு அமெரிக்காவின் அடிபணிந்த தன்மை இப்போது தெளிவாக தெரிகிறது. இஸ்ரேலுக்கு மேற்கத்திய நாடுகளின் ஆதரவு இருந்தாலும் ஈரானுக்கு இப்போது ஒரு எதிர்பாராத நாட்டின் ஆதரவு கிடைத்துள்ளது. மைனஸ் அது வடகொரியா. ஜூன் பத்தொன்பது அன்று வடகொரியா இஸ்ரேலின் தாக்குதல்களை கடுமையாக கண்டித்தது. அவர்கள் இஸ்ரேலின் செயல்களை மனிதாபிமானத்திற்கு எதிரான குற்றம் என்று அழைத்தனர். வடகொரியாவின் வெளியுறவு அமைச்சகத்தின் பேச்சாளர் கூறினார், அமெரிக்காவின் மற்றும் மேற்கத்திய நாடுகளின் ஆதரவுடன் இஸ்ரேல் மத்திய கிழக்கில் அமைதிக்கு ஒரு புற்றுநோய் போன்றது. இது உலக அமைதிக்கு அச்சுறுத்தலாக உள்ளது. அவர்கள் அமெரிக்காவையும் ஐரோப்பாவையும் யுத்தத்தில் மேலும் தலையிட வேண்டாம் என்று எச்சரித்தனர். இது ஏன் இஸ்ரேலையும் அதன் கூட்டணி நாடுகளையும் பயமுறுத்துகிறது? வடகொரியா ஒரு வலிமையான நாடு. அவர்கள் ஈரானுக்கு இராணுவ ஆதரவு அளித்தால் யுத்தத்தின் போக்கு மாறலாம். மேற்கத்திய ஊடகங்கள் எப்போதும் வடகொரியாவை ஒரு அச்சுறுத்தலாக சித்தரிக்கின்றன. ஆனால் இப்போது அவர்கள் இஸ்ரேலை அமைதிக்கு அச்சுறுத்தல் என்று அழைக்கின்றனர். இது உலகிற்கு ஒரு புதிய பார்வையை அளிக்கிறது. ட்ரம்ப் தனது உரைகளில் ஈரான் இப்போது பேச்சுவார்த்தைக்கு தயாராக உள்ளது, ஆனால் அவர்கள் முன்பே பேச்சுவார்த்தை நடத்தியிருக்க வேண்டும் என்று கூறுகிறார். அவர் யுத்தத்தை தவிர்ப்பதாக வாக்குறுதி அளித்திருந்தாலும் இப்போது இஸ்ரேலுக்காக யுத்தம் செய்ய தயாராக இருப்பது போல் தெரிகிறது. இது மேற்கத்திய நாடுகளின் இரட்டை வேடத்தை வெளிப்படுத்துகிறது. பொய்கள் எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் அவை இறுதியில் உடைந்து போகும். அல்லாஹ் குரானில் கூறுகிறான், சத்தியம் வந்துவிட்டது, பொய் மறைந்துவிட்டது. நிச்சயமாக பொய் மறைய விதிக்கப்பட்டுள்ளது. இன்று வடகொரியாவும் பல அரபு நாடுகளும் ஈரானுக்கு ஆதரவளிக்கின்றன. உலகம் இப்போது யார் அமைதிக்கு அச்சுறுத்தல் என்பதை உணர்கிறது. நாம் பிரார்த்திப்போம், அல்லாஹ் பாலஸ்தீன், லெபனான், ஈரான் ஆகிய இடங்களில் உள்ள நமது சகோதரர்களை பாதுகாக்கட்டும். அவன் நம்மை ஆக்கிரமிப்பாளர்களின் பொய்களிலிருந்தும் ஏமாற்றங்களிலிருந்தும் காப்பாற்றட்டும். ஆமீன்.